அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபானுடைய ஜுமாவுடைய தினத்தில் செய்யக்கூடிய சிறந்த மூன்று வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். மூன்றில் ஒன்றை செஞ்சால் கூட இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்குறதுல அல்லாஹ் உடனடியாக பதில் தருவான். இந்த மூன்றையுமே செஞ்சோம் அப்படின்னா எண்ணிலடங்காத நன்மைகளும் சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். இந்த அமலை நம்மள யாராவது சிலர் செஞ்சாலே நமது தேவைகள் நமக்கு கபூலாகிரும், இன்னும் நமக்கு நற்செய்தி வரும். அந்த அளவுக்கு சிறந்த வஜீஃபாக்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் புனித ஷாபானுடைய புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் இன்றைக்கு ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா பல வருட துவாக்கள் கூட இன்றைக்கு கபூலாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஓதி பாருங்க. இன்றைக்கு இரவுலையே துவா கபூலான மகிழ்ச்சியில தான் நீங்கள் தூங்குவீங்க. அந்த அளவு அல்லாஹத்தால உங்களுக்கு உதவிகள் செய்வான், உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு நடத்தி தருவான். இன்னும் உங்களுடைய குடும்பத்திற்கே நல்ல விதி தொடங்கிரும், நல்ல நேரம் ஆரம்பமாயிரும். அதாவது ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும், தீர தீர ஒவ்வொரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரியான பிரச்சனைகள் கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கிரும். இன்ஷா அல்லாஹ் உங்களோட குடும்பத்துக்கே நல்ல நேரம் ஆரம்பமாகும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கடனில் இருந்தாலும் சரி, எவ்வளோ சிக்கல்களில் சோதனைகளில் நீங்கள் மாட்டிகிட்டு இருந்தாலும் இன்றைக்கு இந்த அமல்கள் செய்கிறதின் காரணமாக அல்லாஹத்தாலா உங்களோட பிரச்சனையை தீர்த்து வச்சிருவான், உங்களுக்கு தேவையானதை கொடுப்பான். இதனால் நீங்களும் உங்களோட குடும்பத்தினரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாம். இதனுடைய பலன் என்ன அப்படின்னு இன்றைக்கு இரவுலேயே உங்களுக்கு தெரியும். உங்களோட குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்காவது நற்செய்தி உங்களுக்கு இன்றைக்கு கிடைச்சே தீரும். அந்த அளவுக்கு சிறந்த அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது ஒரு சிறந்த சலவாத், அதற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. ஒரு சிறந்த துவா கேட்க போகிறோம், நம்ம எல்லா மக்களுக்காகவும் கேட்க போகிறோம். அந்த துவாவை கேட்டோம் அப்படின்னாலும் நமது துவா கபூலாகும். இன்னும் நம்ம இன்றைக்கு ஒரு நாலு சிறந்த இஸ்திக்ஃபாரையும் ஓத போகிறோம். நான்கு விதமான இஸ்திக்ஃபார்கள். இதை செஞ்சாலும் அல்லாஹ் நமது துவாவை கபூலாக்கி தருவான். இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த மூன்றையுமே நான் அரபி ஓத தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கு அசரில் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இன்னும் மக்ரீபுக்கு பிறகு ஓதுனாலும் ரொம்ப சிறப்பு. எப்படியாவது இன்று இரவு முடியறதுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் இந்த மூன்று வஜீஃபாக்களையுமே நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லைனாலும் சரி, அல்லாஹ் உங்களுக்கு மேலும் மேலும் நிம்மதியையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் உருவாக்கி தருவான். உங்களோட வாழ்க்கை ரொம்ப வெற்றியை நோக்கி பயணிக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். வாழ்கிற வாழ்க்கையை அல்லாஹ் இனிமேல் உங்களுக்கு மகிழ்ச்சியாக உணர செய்வான். அந்த அளவுக்கு வாழ்வை மாற்றக்கூடிய, நமது நசீபை மாற்றக்கூடிய, நமது அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய அமல்கள். இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல செலவாத்தை பார்க்கலாம். அது என்ன செலவாத் அப்படின்னா சலாத்துல் மதீனா. இந்த மதீனா செலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஒரு சிறந்த சிறப்பு மட்டும் நான் சொல்கிறேன். முதல்ல நான் இந்த செலவாத்தை ஓதி காமிச்சிடுறேன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் வாக்ரிம் அலா சையிதினா வ மௌலானா முஹம்மதின் சலாத்தன் தஷ்ரஹு பிஹா சத்ரி வ துசஹிலு பிஹா அம்ரி வ துயஸ்ஸிரு பிஹா உஷ்ரி வ தக்லி பிஹா வ தரி வ தக்ஃபிரு பிஹா உத்ரி வ தர்ஃபஉ பிஹா திக்ரி வ தத்ஃபஉ பிஹா லுர்ரி வ துஜீரு பிஹா கஸ்ரி வ துக்னி பிஹா ஃபக்ரி வ துதீலு பிஹா உம்ரி வ துனவ்விரு பிஹா கப்ரி வ ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், பார்த்து ஓதுங்க. இதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். மறையோனின் மன்னிப்பை பெறுவதற்கும் மதிப்பும் மரியாதை மேலோங்குவதற்கும் வறுமை மிடிமை மறைவதற்கும் கஷ்டங்கள் சிரமங்கள் நீங்குவதற்கும் செல்வம் செல்வாக்கு மிகைப்பதற்கும் தேவைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கும் நீண்ட ஆயுள் பெறுவதற்கும் நரகம் ஹராமாவதற்கும் இந்த செலவாத்தை அதிகம் அதிகம் ஓதி வர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், எத்தனை சிறப்புகள் பாருங்க. இந்த செலவாத்தை நம்ம எல்லோருமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் இதை குறைந்தது ஒரு முறையாவது நம்ம ஓதிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இத்தனை சிறப்பு நமக்கு கிடைக்குது. அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம அடைந்து கொண்டிருக்கக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், கடன்கள், நோய்கள் அனைத்துமே நீங்குது. செல்வாக்கு உயருது, குடும்பத்திற்கு நிம்மதியும் உற்சாகமும் கிடைக்குது, இன்னும் நரகம் ஹராமாகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த செலவாத்தை ஓதணும். இன்றைய தினத்தில் நீங்கள் இந்த செலவாத்தை பார்த்து வெறும் மூன்று முறை ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளை, நாட்டங்களை, விருப்பங்களை, கனவுகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இந்த பரக்கத் பொருந்திய சலவாத்தின் மகிமை கொண்டு நமது துஆக்களை அங்கீகரித்து கொடுக்கட்டும். அடுத்தது நம்ம இஸ்திக்ஃபாரை பார்க்கலாம். முதல் இஸ்திக்ஃபார் ரொம்ப குட்டி இஸ்திக்ஃபார், நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச அஸ்தக்ஃபிருல்லாஹ். அடுத்தது இரண்டாவது ரப்பிக்ஃபிர்லி ஹத்தியதி யௌமத்தீன். இதனுடைய பொருள், ரப்பே என்னை மன்னிப்பாயாக, கணக்கு கேட்கும் நாளில், நியாய தீர்ப்பு நாளில் என்னை மன்னிப்பாயாக. அடுத்தது ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வஅன்த ஹைருர் ராஹிமீன். ரப்பே என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இன்னும் என் மீது கருணை காட்டுவாயாக, நிச்சயமாக நீதான் கருணை காட்டுவதில் சிறந்தவனாக இருக்கின்றாய். அடுத்தது நான்காவது இஸ்திக்ஃபார் ரப்ப நக்ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஅமினீன யௌம யகூமுல் ஹிசாப்.
இதனுடைய பொருள், எங்களுடைய ரப்பே, என்னுடைய பாவத்தையும் என்னுடைய பெற்றோருடைய பாவத்தையும் இன்னும் கணக்கு கேட்கக்கூடிய நியாய தீர்ப்பு வழங்கக்கூடிய நாளில் முஃமினான அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு இஸ்திக்ஃபாராக இருக்க பாருங்கள். எப்பவுமே நமக்காக ஒரு துவாவை கேட்கறதுக்கு முன்னாடி நம்முடைய பெற்றோர்களுக்காகவும் அனைத்து முஃமினான மக்களுக்காகவும் நம்ம கேட்டுட்டோம், பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம், இன்னும் ஒரு சிறந்த விஷயத்தை கேட்டுட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மளோட பாவத்தை மன்னிச்சிருவான். நம்ம யாருக்காக எதை கேட்குறோமோ அதை நமக்கு நசீபாக்கி தருவான். எனவே இந்த ஒரு இஸ்திக்ஃபார் நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்படும், இன்னும் எல்லா மக்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். இன்னும் அதன் காரணமாக நமது எல்லா துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொடுப்பான். இதை மட்டும் யாராவது சிலர், நம்மள பலர் ஓதனா கூட நம்ம எல்லோருடைய துவாவையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொடுப்பான். எனவே இந்த நாலு குட்டி இஸ்திக்ஃபாரையும் சேர்த்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வெறும் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஒரு சிறந்த துவா, நம்மளோட ஹாஜத்தையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் எல்லா மக்களுடைய மாமினான மக்கள், முஸ்லீமான மக்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பான், ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்ம யா சமியா தாவாத்தி யா முகீலல் அசராத்தி யா காலியல் ஹாஜாத்தி யா காஷிஃபல் கருபாத்தி யா ரஃபீ அத் தரஜாத்தி யா காஃபிர ஜலாத்தி இக்ஃபிர் லில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஅமினீன வல் முஅமினாத்தி அல் அஹ்யாயி மின்ஹும் வல் அம்வாத்தி இன்னக சமீஉன் கரீபுன் முஜீபுத் தஅவாத்தி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே முறையீடுகளை செவியேற்கக்கூடியவனே, பிரச்சனைகளை தடுக்கக்கூடியவனே, ஹாஜத்துக்களை நிறைவேற்றக்கூடியவனே, வல்லமையை வெளிப்படுத்தக்கூடியவனே, தரஜாக்கள் பதவிகளை உயர்த்தக்கூடியவனே, பாவங்களை மன்னிக்கக்கூடியவனே, இன்னும் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், இன்னும் நம்பிக்கை கொண்ட முஅமினான ஆண்கள் பெண்கள், இன்னும் உயிருடன் இருப்பவர்கள், இன்னும் மரணித்தவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே கேட்கக்கூடியவனாகவும் முறையீடுகளை தீர்ப்பதில் மிகவும் சமீபமாகவும் இருக்கின்றாய். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவா பாருங்க. இந்த துவாவை மட்டும் நம்ம கேட்டாலே போதுமானது. எல்லா மக்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான், எல்லாருடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றுவான், எல்லாருடைய வாழ்க்கையுமே அந்தஸ்தை உயர்த்தி தருவான். இன்னும் பாவங்கள் மன்னிக்கப்படுது, இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவையும் இன்றைய தினத்துல மூன்று முறை ஓதிக்கோங்க.
இன்னும் இதில் சொல்லக்கூடிய மூன்று வஜீஃபாக்களையும் நீங்கள் சேர்த்து ஒரே இருப்பில் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹால உங்களோட பாவங்களையும் மன்னிச்சிருவான், உங்களுடைய அந்தஸ்தையும் உயர்த்துவான். செல்வ செழிப்போட நீங்களும் உங்களோட குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இதனால் இந்த அமல் செய்கிறதின் காரணமாக உலக மக்கள் எல்லாருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். எல்லாருக்கும் சேர்த்து நீங்கள் ஒரு அமல் செஞ்சுருக்கீங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இன்றைக்கு இரவில் நீங்கள் திருப்தியாக தூங்கலாம். அந்த அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை கொடுத்துருவான். கண்டிப்பாக இந்த மூன்று வஜீஃபாக்களையும் செஞ்சு பாருங்கள். இதனுடைய பலன் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கான நற்செய்தி உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்தினருக்கோ யாராவது ஒருத்தருக்காவது இன்றைய தினத்தில் நற்செய்தி வரும் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே இந்த அமலை செய்யுங்க. அதிகளவு நன்மைகளையும் நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். எனவே இந்த புனித ஷஅபானுடைய ஜுமாவுடைய தினத்தில் கண்டிப்பாக நம்ம எல்லோருமே அவசியம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு அமலாக இருக்குது. எனவே இந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து
நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.